திருமங்கலம் தொகுதியில் விஜயபிரபா நிற்கிறாரு. விஜயபிரபா நின்னோம்னா மக்களுடைய ஆதரவு அவ்வளோ இருந்துச்சுங்க. மக்கள் வந்து விஜயபிரபானுக்கு தான் வாக்கு போகிற ஊரில் ஃபுல்லாக சரி, கிராமங்களில் ஃபுல்லாக சரி, பெருவாரியான வாக்குகள் வந்து விஜயபிரபானுக்கு தான் அப்படின்ட்டு காது கூட கேட்க முடிஞ்சுச்சு. அப்படிப்பட்ட விஜயபிரபாகரன் வந்து எப்படி தோல்வியை தழுவினார்? அதாவது மாணிக்கத்தாகூர் வந்து ஏற்கனவே இரண்டு முறை வந்து விருதுநகர்ல இருந்திருக்காரு. விருதுநகர்ல இருந்து விருதுநகர் பக்கம் திசைய பக்கமோட தலை வச்சு படுத்ததில்லை. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி ஜெயித்தார் அப்படின்னு சொல்லி பல கட்ட ஒரு சந்தேகங்கள் இருந்துச்சு. இந்த சந்தேக மத்தியில் இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த வாக்கு எண்ணிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாக்கு எண்ணிக்கையில முறைகேடு நடந்திருக்கு. அந்த முறைகேடு நடந்ததுனால தான் ஏற்கனவே வந்து முன்னணியிலேயே இருந்த பிரபாகரனை கொண்டு வந்து பின்னணியில ஆக்கியிருக்காங்க. அங்கே வந்து பல கட்ட முறைகேடுகள் நடந்திருக்கு. அதனால வந்து மறு வாக்கு எண்ணிக்கை வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தேர்தல் அதிகாரிகள்கிட்ட முறையிட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பல ஆதாரங்கள் இருக்கு. விஜய் பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு எங்கிட்ட வந்து பல ஆதாரங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. இங்க வந்து இங்க வந்து விஜயபிரபாகரன் வந்து தோற்கவில்லை, வீழ்த்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு சின்ன பையன், வயசு கம்மியான பையன், அந்த பையன் வந்து எலெக்ஷன் நிற்கிறாரு. அங்க போய் முறைகேடு பண்ணி திமுக வந்து வெற்றியை காண்பிக்க வச்சிருக்கு. அதாவது முன்னாடி ஆரம்ப கட்டத்துல வந்து விஜயபிரபாகரன் முன்னணி விஜயபிரபாகரன் முன்னணி அப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கு. அந்த சமயத்தில் என்ன பண்றாங்கன்னா, ஒரு ரெண்டு மணிலேருந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் வந்து வாக்கு எண்ணிக்கையை நிறுத்தி வச்சிருக்காங்க. நிறுத்தி வச்சதுனால என்ன ஆகுதுனாக்கா, அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியாளர் அவர் முன்னிலேயே வந்து இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. அங்க வந்து இவங்க வந்து கட்டாயப்படுத்தியிருக்காங்க. யார் உள்ள வந்து வாக்கு எண்ணிக்கையில் இருப்பாங்களா அதிகாரிகள், அவங்கள வந்து கட்டாயப்படுத்தியிருக்காங்க. என்ன கட்டாயப்படுத்துனாங்க அப்படின்னா, வாக்கு எண்ணிக்கை நிப்பாட்டுங்க, உள்ள நிறைய விஷயங்கள் கட்டாயப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி அந்த அதிகாரி வந்து பிரேமலதா விஜயகாந்துக்கு வந்து ஃபோன் பண்ணி என்னையும் வந்து உள்ளே வந்து கட்டுப்படுத்துகிறாங்க, என்னை கட்டாயப்படுத்துகிறாங்க, என்னால் முடியல, நான் வந்து ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன்னு சொல்லி பயந்து போய் அவர் வந்து ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டிருக்காரு. அப்போ உள்ளே நடந்தது என்ன? ஏற்கனவே வந்து எல்லா தொகுதிகளும் வந்து திமுக முன்னணி திமுக முன்னணி திமுக முன்னணி வருது. அப்போ வந்து ஒரு தொகுதி விருதுநகர் தொகுதியில் மட்டும் விஜயபிரபாகரன் முன்னணி விஜயபிரபாகரன் முன்னணி மாணித்தாவூருக்கும் விஜயபிரபாகரனுக்கும் போய்க்கிருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அங்கே திமுக போன ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் ஒரு தொகுதி போயிடுச்சு தமிழகத்தில் வந்து, இல்லாட்டி நாற்பது நாற்பது வாங்கியிருப்போம் அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் இந்த முறை நாற்பது நாற்பது வாங்குறது போயிருமோ, விஜயபிரபாகரனால நம்மளுக்கு நாற்பது போயிருமோ அப்படின்னு நினச்சி அங்கே வந்து அவங்க உள்ள முறைகேடு வேலை பார்த்துருக்காங்க. இதுக்கு மாவட்ட ஆட்சியாளரும் சரி, உள்ள இருந்த அதிகாரிகளும் சரி, பல பேர் வந்து உள் வேலை பார்த்துருக்காங்க அப்படின்ட்டு பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டுறாங்க.
இங்கே வந்து பிரபாகரன் வந்து விழவில்லை, அவர் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறாங்க. ஒரு வயசு குறைவான பையன் வந்து எலெக்ஷன்ல நின்று ஒரு அப்பா இறந்த பின்னாடியும் கேப்டன் இறந்த பின்னாடியும் அந்த மன உளைச்சல் இருந்தார். மன உளைச்சல் இருந்தாலும் இங்கே இருக்கிற கட்சிக்காரங்களுடைய ஒரு உந்துதலின் பேரில் வந்து அவர் வந்து எலெக்ஷன் நின்றார். நின்று கடுமையான ஒரு பிரச்சாரம். விஜயபிரபாகரன் வந்து ஒரு அனுபவப்பட்ட ஒரு கட்சிக்காரர் மாதிரி அந்த அளவு பிரச்சாரம் பண்ணார். தூ தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் அந்த அளவு பிரச்சாரம் பண்ணார். அவ்வளோ பிரச்சாரத்துக்கு மத்தியில் வந்து இவங்க இந்த முறைகேடுத்தனமாக வந்து வெற்றி அறிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த உடைய விருதுநகர் தொகுதியுடைய வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து இரவு ஒரு மணி வரைக்கும் நடந்துச்சு. இரவு ஒரு மணிக்கு தான் மாணிக் தாகூருக்கே வந்து வெற்றிக்கான சான்றிதழ் கொடுத்தாங்க. ஸ்டாலின் வந்து எண்ணிக்கை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே வந்து நாங்கள் நாற்பது தொகுதியிலும் வென்று விட்டோம் அப்படின்ட்டு அறிக்கை வெளியிட்டார். ஏன் அறிக்கை வெளியிட்டார், அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு பல சந்தேகங்களை வந்து எழுப்புறாங்க. இதில் உள்ள இருக்கு பார்த்தீங்களா, உள்ள வாக்கு எண்ணிக்கை நடக்கிற இடத்துல ஒரு வாக்கு எண்ணிக்கை ஒரு அளவு சொல்கிறாங்க. இன்னைக்கு வந்து இவங்க வந்து இந்த வா இத்தனை வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லும்போது அதவே வந்து மீடியாக்கள் வெளியிடும் போது வேற வாக்குகள் சொல்கிறாங்க. இப்போ மீடியா சொல்கிற வாக்குகளும் உள்ள இருக்கிற அதிகாரி சொல்கிற வாக்குகளுக்கும் முறை ஒற்றுமை இல்லாமல் வேறு வேறு விதமாக இருந்துச்சு. அதுலேயே வந்து இவங்க உள்ள ஒரு முறைகேடான வேலை நடத்துகிறாங்க. அதாவது மாணிக் தாகூரை எப்படியா ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறனால திமுக அரசு உள்ளண்டி வேலைகள் பார்த்து விஜயபிரபாகரனை வீழ்த்த வீழ்த்தினார்கள். அதனால வந்து நாங்கள் வந்து மறுபடியும் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி மனு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே வந்து தேமுதிக கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் நிறைய பேர் இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திமுக அரசு வந்து எலெக்ஷன் அறிவிச்ச உடனே எங்களுக்கு வந்து இந்த மின்னணு இயந்திரம் மீது நம்பிக்கையே கிடையாது, இந்த மின்னணு இயந்திரம் வந்து ஒரு டூப்ளிகேட்டு, இப்போ வந்து தாமரை சின்னத்துக்கு ஒரு ஓட்டு போட்டால் நாலு ஓட்டு விழுது, கை சின்னத்துக்கு ஒரு ஓட்டு போட்டால் அது தாமரை சின்னத்துக்கு விழுது, எங்களுக்கு நம்பிக்கையே கிடையாது, மின்னணு மேலே நான் நம்பிக்கையே கிடையாதுங்க, மின்னணு ஓட்டுப்பதிவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க ஓட்டுப்பதிவு நடந்துருச்சு, ரிசல்ட்டு வந்துருச்சு. ரிசல்ட்டு தங்களுக்கு சாதகமாக வந்த உடனே அதை பற்றி எதுவுமே பேசலை. இப்போ பேச வேண்டியதானே, மின்னணு வந்து தவறுதலாக வந்து ஓட்டு பதிவு பண்ணிடுச்சு. இப்போ உதயசூரியனுக்கு ஒரு ஓட்டு ஒரு ஓட்டு போட்டால் அது பத்து ஓட்டாக காட்டிடுச்சு, பானை சின்னத்துக்கு ஒரு ஓட்டு போட்டால் அது இருபது ஓட்டாக காட்டிடுச்சு, கை சின்னத்துக்கு ஒரு ஓட்டு போட்டால் அது முப்பது ஓட்டாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. இப்போலாம் வந்து மின்னணு இயந்திரம் வந்து கரெக்டாக வேலை பார்க்கும். ஏன்னா இந்த கூட்டணி வந்து ஜெயிச்சிருச்சுல, இந்த திமுக கூட்டணி ஜெயிச்சதுனால அதுல இருக்க கட்சியெல்லாம் ஓ மின்னணு இயந்திரம் வந்து சரியா வேலை பார்த்துருக்கு அப்படின்வாங்க. அதே திமுக சேர்ந்த அந்த கூட்டணி கட்சிகள்லாம் வந்து தோல்வியை தழுவுனா மின்னணு இயந்திரத்தில் வந்து கோளாறு, மின்னணு இயந்திரம் வந்து முறைகேடு நடந்திருக்கு, அதுல வந்து சூழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா மின்னணு இயந்திரத்து மேல இப்ப எதுவுமே பேசாம கமுக்கமா இருக்காங்க. இந்த மாதிரி தான் அவங்கள வந்து இந்த விருதுநகர் தொகுதியில விஜயபிரபாகரனை எப்படியாச்சும் வீழ்த்தணும், மாணிக் தாகூரை ஜெயிக்க வைக்கணும், நாற்பது தொகுதியும் அப்படின்னு சொல்லி கெத்து காட்டணும் அப்படிங்கிறதாலேயே வந்து வீழ்த்தப்பட்டிருக்கிறார்.